குழுவோட குழந்தை, எங்கள் குழுவினுடைய மார்க்கண்டேயன், மோகனூரை சார்ந்த ரிட்டையர்ட் தாசில்தார் வடிவேல் ஐயா அவர்கள் அவருடைய சிறப்பு உரை ஆற்ற வர்றார். இன்னைக்கு அவர் என்ன பிரம்மாஸ்திரம் கையில் கொண்டாடுறாருன்னு தெரியல. ஏதாவது ஒன்று எடுத்து சட்டு புட்டுன்னு அடிப்பார் ஐயா. அதை நம்மெல்லாம் கேட்க அவரோட காத்து கொண்டு இருக்கிறோம். வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம்.
வாருங்கள் வளருவோம் ஜோதிட ஆய்வுக் கூட்டம் 10வது கருத்தரங்க கூட்டம் சீரும் சிறப்புமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த கூட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்ற எனது தோழரும் இதன் நிறுவனருமான ஆணிலன் பாலகிருஷ்ணன் ஐயா அவர்களுக்கு முதற்கண் வணக்கத்தையும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் என்னை ஜோதிடத்துக்கு அறிமுகப்படுத்திய மோகனூர் அகத்தியர் ஜோதிட வித்யாலய அறக்கட்டளையின் நிறுவனரும் எனது தோழருமான நண்பர் ரவி ஜெயக்குமார் அவர்களுக்கு எனது முதற்கண் நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இந்த கருத்தரங்க கூட்டத்திலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற ஐயா கோவை திருப்பூர் ராதாகிருஷ்ண ஐயா அவர்களுக்கும், ஐயா ஆசானாக விளங்கிக் கொண்டிருக்கிற சூரியன் சுந்தரராஜன் ஐயா அவர்களுக்கும் மற்றும் தருமராஜ ஐயா அவர்களுக்கும் மதுரையிலிருந்து எனது அழைப்பிற்கு வந்து இங்கே கருத்துரை வழங்கி அமர்ந்திருக்கின்ற சகோதரி வைரமணி அவர்களுக்கும், மேலும் இங்கே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற ஜோதிட குருமார்களுக்கும் சகோதர சகோதரிகளுக்கும் எனது வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொண்டு ஜோதிட பதிவிற்கு செல்லாமல் இருக்கிறேன். அதற்கு முன்பாக எனது குலதெய்வத்தை வணங்கியும் என்னை இந்த பூமியில் அவதரிக்க செய்த எனது தாய் தந்தையை வணங்கியும் எனக்கு ஜோதிடத்தை கற்றுக் கொடுத்த குருமார்களை வணங்கியும் நான் பதிவுக்கு செல்கிறேன். இப்போ ஜோதிடத்தில் எண்ணற்ற விதிகள் இருக்கு, எண்ணற்ற விதிகள் இருக்குன்னு நான் பல்வேறு கூட்டத்தில் சொல்லிட்டு இருக்கிறேன். இப்போ நூல்கள் வந்து என்ன பண்ணுது அப்படின்னா அறிவை செம்மைப்படுத்துது. அதே மாதிரி கோள்கள் என்ன படுத்துனா நம்ம வாழ்வை செம்மைப்படுத்துது. கோள்கள் தான் இந்த 12 ராசிக்குள்ள நம்மளுடைய வாழ்க்கையை நம்ம பாவ புண்ணியங்களுக்கு ஏற்றவாறு நம்ம வாழ்க்கையை நடத்தி கொண்டு இருக்கிறது. இப்போ காலையில் தர்மராஜ் சொன்னார், 108 பற்றி சொன்னார்.
108 பற்றி சொல்லும்போது அவர் 108 ஆம்புலன்ஸ் தான் எல்லாத்துக்கும் ஞாபகம். அப்புறம் 108 முறை ஒரு மந்திரத்தை ஜெபிச்சோம்னா அந்த மந்திரத்து மூலமாக நமக்கு ஒரு நன்மையை தருதுன்னு சொன்னார். ஏன் அந்த 108 வச்சாங்க அப்படின்னா, அந்த 108 கூட்டிங்கன்னா 9 வரும். அந்த 9 கிரகத்தினுடைய அனுகிரகம் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதுனால தான் 108 தடவை ஒரு மந்திரத்தை சொல்லணும்னு சொன்னாங்க. அதே மாதிரி இந்த ஆயிலை பற்றி அவர் சொல்லும் போது என்ன பண்ணார், மூணாம் பாவத்தை பற்றி தான் சொல்லிட்டு இருந்தார். மூணாம் பாவம் அப்படிங்கிறது 8க்கு 8 மூணாம் பாவம் ஆயிலை விருத்தி செய்யக்கூடிய பாவம், ஆயில் பாவம்னு தெரியும். ஆனால் அதுக்கு முன்னாடி நம்ம பண்ண வேண்டியது லக்னத்தை பார்க்கணும், லக்ன பாவம் பார்க்கணும், அதுக்கப்புறம் மூணாம் பாவத்தை பார்க்கணும், அதுக்கப்புறம் எட்டாம் பாவத்தை பார்க்கணும். ஒரு ஆயிலை நிர்ணயம் பண்ணணும் அப்படின்னோம்னா லக்னம் லக்னாதிபதியினுடைய வலுவை பார்க்கணும், அதுக்கப்புறம் எட்டாம் பாவம் எட்டாம் அதிபதி வலுவை பார்க்கணும், அதுக்கப்புறம் 8க்கு 8ஆம் மூணாம் இடத்தினுடைய அதிபதி, மூணாம் இடத்தினுடைய கிரகம், மூணுல நிற்கிற கிரகம், அதெல்லாம் எப்படின்னு பார்க்கணும். அதுக்கு பிறகு ஆயுளை நிர்ணயம் செய்யக்கூடிய சனி பகவான் நிலையையும் பார்க்கணும். முதல்ல ஒரு ஜாதகம் வந்த உடனே ஆயுள் பாகம் நல்லா இருக்குதா அப்படிங்கிறத நம்ம முதல்ல கருத்தில் எடுத்துக்கணும். அந்த வகையில் பார்க்கும்போது இந்த 1 3 8ன்னு கூட்டினீங்கன்னா அது 12 வரும். அப்போ அந்த 12 ராசிக்குள்ளே தான் அந்த ஆயுள் பாவம் நமக்கு சுற்றிக்கிட்டு இருக்குது. அதை நம்ம உணர்த்துக்கு தான் 1 3 8ங்கிறது. இதுக்கு சொல்லி என்னுடைய கான்செப்டுக்கு போயிடலாம். இப்போ நட்சத்திரம் அப்படிங்கிறது 27 நட்சத்திரம். அது பஞ்சாங்கத்தில் ரெண்டாவது விஷயமா வருது. இந்த 27 நட்சத்திரத்தில் இப்போ ஒரு டெண்டரில் ஓடிட்டு இருக்கிற நட்சத்திரம் வைநாசிகங்கிறாங்க. வைநாசிகம் அப்படின்னா 22வது நட்சத்திரம்னு வைநாசிகங்கிறாங்க. ஆனால் அப்படி ஒரு நூலில் 22வது நட்சத்திர வைநாசிகம்னு இல்லை. நான் பார்த்து ஆராய்ச்சி பண்ணும்போது 88வது நட்சத்திர பாதம் தான் வைநாசிக பாதம்னு வருது. நட்சத்திரம் வந்து 22வது நட்சத்திரம்னு அதில் ஒன்றும் சொல்லவே இல்லை. 88வது நட்சத்திரம் உங்கள் ஜென்ம நட்சத்திரம் எந்த நட்சத்திர பாதத்தில் இருக்குதோ அந்த நட்சத்திரத்திலிருந்து 88வது நட்சத்திர பாதம்னு வந்ததுன்னா அதுதான் உங்களுக்கு 22வது நட்சத்திரமாக வரும். இப்போ உதாரணத்துக்கு கொண்டு சொன்னோம்னா, இப்போ அஸ்வினின்னு வச்சுக்கிட்டோம்னா அஸ்வினி 1ஆம் பாதம் அப்படின்னு வச்சுக்கிட்டோம்னா திருவோணம் 4ஆம் பாதம் தான் வரும். அது 22வது நட்சத்திரம், 88வது நட்சத்திர பாதம். அதுக்கு உங்களுக்கு விளக்கம் சொல்ல பாருங்க.
இப்போ வைநாசிகம் 88வது நட்சத்திர பாதம். அஸ்வினி அப்படிங்கும் போது 22வது நட்சத்திரம் திருவோணமா வரும். இப்போ வைநாசிகம் அப்படின்னு பார்க்கும்போது முதல் பாதத்தை தான் கணக்கெடுக்கணும். முதல் பாதம் அப்படிங்கும் போது 22வது நட்சத்திரம் 4வது பாதமா வரும். இதுதான் 22வது நட்சத்திரம் வைநாசிகம்னு அர்த்தம். அஸ்வினி 1 அப்படின்னம்னா திருவோணம் 4 தான் 88வது நட்சத்திர பாதம் தவிர ராசிக்கு வைநாசிகம் இல்லவே இல்லை. அது ஜோதிடத்தில் எங்கேயும் சொல்லலை. பாதத்தை கணக்கிட்டாதான் நட்சத்திர பாதம்னு வரும். இப்போ இதே பாருங்க, அஸ்வினி 2 அப்படின்னம்னா அவிட்டம் 1ன்னு போயிடும். ஓகேவா? அப்போ அது 23வது நட்சத்திரம் வந்துடும். அப்போ அவிட்டம் 2க்கு, அஸ்வினி 2க்கு அவிட்டம் 1ங்கும் போது 23வது நட்சத்திரம் தான் வைநாசிக தோஷம் இல்லைன்னு அர்த்தம். பொத்தாம் பொதுவாக அஸ்வினிக்கு 22 வைநாசிகம் அப்படின்னு சொல்லவே கூடாது. பாதத்தை தான் நம்ம கணக்கெடுத்து பேசணும். இப்போ அஸ்வினி 1 3ன்னா அஸ்வினி 2, அவிட்டம் 2, அஸ்வினி 4ன்னா அவிட்டம் 3. இது வந்து 23வது நட்சத்திரமா வரும். அப்போ அந்த பாதம் தான் நமக்கு பதில் சொல்லும் வைநாசிகமா இல்லையான்னு. அஸ்வினி எந்த பாதமா இருந்தாலும் 1ஆம் பாதம், அதுக்கு அடுத்த 4ஆம் பாதம் தான் வைநாசிகம். அதுதான் 22வது நட்சத்திர பாதம். இதை முடிவெடுத்துங்க. அதுக்கு பாருங்க, அடுத்து பாருங்க, பரணி 1. இங்க பார்த்தீங்கன்னா அவிட்டம் 4ன்னு வரும். இதுதான் 22வது நட்சத்திரம். புரியுதுங்களா? இப்போ புரியுதா? கணக்கு போட்டு பார்த்துங்க. இது 2ன்னு போட்டோம்னா சதயம் 1ன்னு வந்துடும். இது 23வது நட்சத்திர பாதம். இப்படியே 27 நட்சத்திரத்துக்கு போட்டீங்கன்னா 1ஆம் பாதத்துக்கு மட்டும் 4ஆம் பாதம் தான் 22வது நட்சத்திர பாதம். அதுதான் வைநாசிகம். அந்த ஒரு பாதம் தான் வந்து 22ஆம் நட்சத்திரமா வருமே தவிர மற்றதுக்கு பொத்தாம் பொதுவாக அஸ்வினிக்கு 22 அப்படின்னு எடுத்து பேசவே கூடாது. அப்படி பார்த்தோம்னா அஸ்வினி 1ஆம் பாதத்தில் ஒருத்தர் பிறந்திருக்காரு அப்படின்னோம்னா திருவோணம் 4ஆம் பாதத்தில் இருக்கிறவங்க தான் வைநாசிக நட்சத்திரம் அவங்களுக்கு வரும். அப்போ திருவோணம் 4ஆம் பாதத்தில் ஒரு கிரகம் இருந்து அது திசையை நடத்தும் பொழுது வைநாசிகம் அப்படிங்கிறது உள்ளத்தையும் உடலையும் பாதிக்க செய்யும் அப்படிங்கிறது தான் வைநாசிக நட்சத்திரம். அந்த உடலையும் உள்ளத்தையும் பாதிக்க போறது நம்ம எந்த செயலையும் செய்யக்கூடாது. முடக்க நட்சத்திரம் எந்த வேலையை செய்யுமோ அதே வேலையை இந்த வைநாசிக நட்சத்திரம் செய்யும். வைநாசிக நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இல்லாமல் இருக்கிறது அவங்க செஞ்ச புண்ணியம்.
வைநாசிக நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இல்லாமல் இருந்து அது திசையும் அந்த திசை சாதகமாக இல்லாமல் கடைசி காலத்துல ஆரம்ப காலத்திலேயே வந்தால் கூட ஒன்றும் பாதிப்பு இல்லை. வாழுகின்ற காலத்தில் அந்த திசை வந்து நடத்தினா பல்வேறு சிரமங்களையும் பாதிப்புகளையும் அவங்களுக்கு கொடுத்துரும். இதுதான் வைநாசிக நட்சத்திரத்தினுடைய பலன்கள். நீங்கள் போட்டு வைநாசிகம் அசுவினா அது 22 ஏன் சொன்னா அப்படின்னம்னா, இந்த 22வது பாதம் மட்டும்தான் நமக்கு கணக்கே தவிர நட்சத்திரத்தை கணக்கில் எண்ணாதீங்க. சரி, 22 நட்சத்திரம் வைநாசிகம் வரும்போது தாராபலன் அடிப்படையில் அது நாலாவது தானே வருது, அது ஏன் வந்து 22ஆம் தேதி வைநாசிகம் சொன்னீங்க அப்படின்னு கமெண்ட்ல கேட்குறாங்க. அப்படி பார்த்தோம்னா அந்த திருவோணத்திலிருந்து எண்ணி பார்த்தீங்கன்னா அஸ்வினி 7ஆம் பாதமாக வரும். அந்த நட்சத்திரத்தை வந்து பார்த்தீங்கன்னா அது வதையாக போயிடும். அதனால தான் அந்த திருவோண நட்சத்திரம் வைநாசிகத்தை அது சேர்த்தக்கூடாதுங்கிறான். திருமண பொருத்தத்தை பார்க்கும்போது அப்படிதான். அஸ்வினி நட்சத்திரத்தில் ஒருத்தர் இருந்தாங்கன்னா திருவோணத்தை நாலாவது இருக்கிறவங்கள சேர்த்தக்கூடாது. சேர்த்துனோம்னா அவனுக்கு வாழ்க்கை திருப்தி இருக்காது, பல்வேறு பிரச்சனை கொடுத்துருக்கோம், ரெண்டு பேர்த்துக்கும் உடலுக்கும் உள்ளமும் பாதிக்கும். அப்படிங்கிறது அந்த வைநாசிக தோஷம் அப்படிங்கிறது. இந்த கிரகம் வைநாசிக தோஷத்தில் ஒரு கிரகம் இருந்து அதை திசை நடத்தினா பல்வேறு பிரச்சனை கொடுக்கும். அப்படிங்கிறதுனால ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் 1ஆம் பாதம்னா அதனுடைய 22ஆம் நட்சத்திரம் 4ஆம் பாதம். அந்த 4ஆம் பாதத்தில் ஒருத்தர் கிரகம் இருந்து நடத்துறது அப்படின்னா அந்த 22ஆம் நட்சத்திரத்துக்கு உண்டான கோயிலுக்கு போய் அந்த வைநாசிக தோஷ நிவர்த்தியை பண்ணணும். அப்படி வைநாசிக தோஷ நிவர்த்தி பண்ணிட்டீங்க அப்படின்னோம்னா அந்த வைநாசிக தோஷத்திலிருந்து நாம காப்பாற்றப்படலாம். அப்படிங்கிறது தான் வைநாசிக தோஷம். 27 நட்சத்திரத்துக்கும் வைநாசிக கோயில் இருக்குது. அது கூகுளில் தட்டினா வந்துடும். நான் சொல்றதுனால சொல்கிறேன், குறிச்சிக்கிறதுனால குறிச்சிக்கலாம், இல்லை சொன்னால் டைம் அதிகமாகிறதுனால இப்போ வைநாசிகத்தை இதோட முடிச்சுக்கிறேன். எதாக இருந்தாலும் வைநாசிகத்தை பற்றி என்கிட்ட கோயில் பற்றி பரிகாரம் ஏதாவது சொல்லணும்னு கேட்டிங்கன்னா அதுக்குண்டான விளக்கத்தை நான் சொல்கிறேன். இப்போ காலங்கிறது அடுத்த சப்ஜெக்ட் போகலாம். அதனால் அதுக்கப்புறம் பேசிக்கலாம். அது வைநாசிகத்தை பற்றி பரிகார கோயிலுக்கு பின்னாடி நான் சொல்கிறேன். ஃபோன் பண்ணும்போது கேட்டாலும் சொல்கிறேன். நட்சத்திரத்தை வைநாசிகை பார்த்துட்டோம்.